என்று சொன்னால் தெளிவா வழங்கிடலாமா இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த சமுதாயத்தை கெடுத்ததுல ரொம்ப முதலிடம் வகிக்கக்கூடிய ஒரு ஆளாக நம்ம போன விவாதத்துல சொல்லியிருக்கிறோம், இப்னு அரபி என்பவன். அந்த ஆள் என்ன பண்றான்னு கேட்டா, வக்தலபன் நாசு ஃபீ லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ர் விஷயத்துல மக்கள்லாம் பல கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். அனிபி ஜமானிஹா, அதனுடைய காலம் எப்போது என்பதில் கருத்து வேறுபாடு கொள்கிறார்கள். ஃபமின்ஹும் மன் கால ஹிய பி சனத்தி குல்லிஹா ததுரு, வருஷம் முழுசும் சுத்தி சுத்தி வரும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு இப்னு அரபி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்னி ரஅய்துஹா ஃபீ ஷாபான், லைலத்துல் கத்ர நான் ஷாபான்ல பார்த்திருக்கிறேன். வஃபீ ஷஹ்ரி ரபீஇன், ரபியுல் அவ்வல்ல ரபியுல் ஆகிர்ல பார்த்திருக்கிறேன். வஃபீ ஷஹ்ரி ரமலான், ரமலான்லையும் பார்த்திருக்கிறேன். வ அக்ஸரு மா ரஅய்துஹா ஃபீ ஷஹ்ரி ரமலான், ரமலான்ல தான் அதிகமா பார்த்திருக்கிறேன். வஃபில் அஷ்ரில் அவாஹிரி மின்ஹு, அதனுடைய கடைசி பத்து நாள்ல நான் அதிகமா பார்த்திருக்கிறேன். ஒரு ஐத்துஹா மர்ரத்தன் ஃபில் அஷ்ரில் வஸ்தி மின் ரமலான், ரமலான்ல நடுப்பத்திலையும் நான் வந்து பார்த்திருக்கிறேன், ஒரு தடவை பார்த்திருக்கிறேன். ஃபீ கைரத்தி லைலத்தி வித்ரின், ஒத்தை இல்லாத நாட்கள்ல, ஒத்தையில தேடுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒத்தப்படை இல்லாத நாள்லையும் பார்த்திருக்கிறேன். ஒஃபில் வித்ரி மின்ஹா, அதுல ஒத்தப்படையான நாள்லையும் பார்த்திருக்கிறேன். எனவே அன அலா யக்கீனின், நான் திட்டவட்டமாக அடித்து சொல்கிறேன், மின் அன்னஹா ததூர் ஃபி சனத்தி, அது வருஷம் முழுசும் சுத்தி சுத்தி வரும். ஃபி வித்ரின் ஒத்தப்படையிலையும் வரும், ஒஷஃபைன் ரெட்டப்படையிலையும் வரும், மினஷஹ்ரி மாத எல்லா மாதங்கள்லையும் ஒத்த ரெட்டை ஒன்னு ரெண்டு மூணு நாலு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லையும் லைலத்துல் கத்ர் வரும் என்று நான் அடித்து சொல்கிறேன். அல்லாஹ் அடித்து சொல்றான் ரமலான்ல வரும். இந்த இமாம்கள் சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லையும் வரும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லையும் வர்ற ஒன்றைய அல்லாஹ் வந்து சிறப்பித்து ஒரு நாளுக்கு சிறப்புன்னு சொல்றான். சாதாரணமான மக்களுக்கு விளங்கக்கூடிய ஒரு அறிவு கூட இல்லாமல் இப்படி எல்லாம் நினைஞ்சிருக்கிறாங்க. லைலத்துல் கத்ர் வந்து ரமலான்ல மட்டும் வரா, ரமலான்ல வரும்னு அல்லாஹ் சொல்றான்ல, Quran இறக்கணுங்கிறான்ல, அது இல்ல, ரமலான் அல்லாத பதினோரு மாசத்துலயும் வரும், அதுல நீ பார்த்திருக்கிறான், லைலத்துல் கத்ர் நினைஞ்சிருக்கிற நான் பார்த்திருக்கிறேன் என்றெல்லாம் அபு ஹனீஃபா சொன்னதாகவும் இது வந்து ரத்துல் முக்தார்ல பாகம் ரெண்டு நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கத்துல இதை வந்து சொல்லி காட்டுறாரு. இதை விட இப்படி சொல்லிட்டு போகாம இதோட பயங்கர தத்துவம் இன்னொரு ஆள் சொல்றதையும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. இன்னா அன்சல்லாஹு ஃபீ லைலத்துல் கத்ருங்கிற அந்த சூறாவுல லைலத்துல் கத்ருங்கிறது மூணு இடத்துல வருது. ஒரு லைலத்துல் கத்ருல ஒன்பது எழுத்து இருக்குது, மூணு ஒன்பது இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழுல வருது. பயங்கர தத்துவம். ஒரு சொல்லி எத்தனை தடவை வந்திருக்குன்னு பார்த்து எழுத்தை எண்ணி பார்த்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு லைலத்துல் கத்ருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒத்தப்படையெல்லாம் தேடுங்கண்டு. கன்ஃபார்மா அபூபக்கர் வர்றாக்குங்கிற சொல்றாரு. கர்ரர திக்ரஹா சலாச மர்ராத், மூணு தடவை திருப்பி திருப்பி அல்லாஹ் இதை சொல்றான். உகைய திசாத்து அஹ்ருஃபின், அதுல ஒன்பது ஹர்ஃப் இருக்கிறது. எனவே இப்ப யகூனு சபாத்தம் வைசிரீன், அது இருபத்தி ஏழாகத்தான் இருக்க முடியும். இதெல்லாம் இதான் விளக்கமா?
இந்த மாதிரி நம்பரை எண்ணி பார்த்து கணக்கு பண்றது இதுக்கு பேர் விளக்கமா? இந்த விளக்கத்தை அவர்கள் எங்கிருந்து பெற்றார்கள்? அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? Quran Hadhees தெளிவாகத்தான் இருக்கிறது. Quran Hadhees உக்கு இமாம்களுடைய விளக்கம் எப்ப கொண்டாந்து அவங்க நுழைக்கிறாங்களோ அப்பதான் கேடு வந்து விடுகிறது. அப்ப அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தங்களுடைய பதில்ல, தங்களுடைய உரையில் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்வது என்ன, இதுல இமாம்கள் சொல்வது என்ன, இது எப்படி வந்து Quran ஐ விளக்குகிறது, அபு ஹனிபா சொல்வது எந்த அடிப்படையில் அது விளக்குகிறது, இப்னு அரபிங்கிறவன் சொல்றது எப்படி அந்த இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ருங்கிற அந்த சூறாவை விளக்குகிறது, ரமலான்ல Quran அருளப்பட்டதுங்கிறதுக்கு என்ன அர்த்தம், இதையெல்லாம் என்ன செய்யணும் அவங்க விளக்கி பார்த்தீர்களா? இமாம்கள் எவ்வளவு அற்புதமாக விளக்கி விட்டார்கள் என்ன செய்யணும் அவங்க? நாங்களும் இந்த விளக்கத்தை ஏத்துக்கலையே, இந்த விளக்கம் இல்லாமலே தெளிவா விளங்குதுங்கிறம. யாரு இந்த விளக்கத்தை தூக்கி பிடிக்கிறார்களோ அவர்கள் என்ன செய்யணும்? இது வந்து சரிதான், இந்த இமாம்களுடைய விளக்கம் வந்து முட்டுக்கட்டையா இல்ல. அவங்களுடைய தலைப்புல என்ன செய்யணும்? முட்டுக்கட்டைன்னு சொல்றோம்ல நாங்க, இது முட்டுக்கட்டை இல்ல, கரெக்டா தான் இருக்குது என்பதை அவர்கள் நிறுவ கடமைப்பட்டிருக்கிறார்கள். இமாம்களுடைய விளக்கம் வந்து முட்டுக்கட்டையா இருக்கிறது என்பதையும் நாங்கள் இதுல நிலைநாட்டி இருக்கிறோம். அதே மாதிரி Quran விளங்காது என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரசூல் விளக்க தெரியலைங்கிற கருத்து வரும் என்பதையும் நம்ம நிறுவி இருக்கிறோம். இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட்
காட்டுறான். அதுல ஒரு கேள்வியை நான் வச்சுக்கிட்டு அப்புறம் மற்ற சப்ஜெக்ட் வர்றேன். அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ர் இரவிலே Quran ஐ இறக்கணும் அப்படிங்கிறான். முழு Quran உம் இறக்கி விட்டானா? ஏன்னா என்ன அன்சல்னா ஹூன்னு வருது. அல்லாஹு தஆலா முழு Quran உம் இறக்கனானா? ஹூங்கிறது முழு Quran ஆ சில Quran ஆ? அதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன அப்படிங்கறத புரிய அவங்க நமக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா லைலத்துல் கத்ர் இரவிலேயே Quran இறக்கி வைத்து விட்டோங்கிறான். ஆனா நமக்கு தெரியும் ஒரே நேரத்துல Quran இறங்கல, சிறு சிறுதா இறங்குனுச்சு. அப்ப அல்லாஹு தஆலா இறக்கி விட்டோம் என்று சொன்னது எதன் அடிப்படையில் அப்படிங்கறதை அவங்க விளக்கி காட்டணும். அடுத்ததாக இமாம்கள் எல்லாம் முட்டுக்கட்டா இருக்கிறாங்க அப்படின்னாங்க. இமாம்கள் எல்லாம் முட்டுக்கட்டெல்லாம் கிடையாதுங்க, அவங்களே சொல்லிட்டாங்க. ஏன்னா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்களாம், சுத்திக்கிட்டே வருதுங்கிறாங்களாம். சுத்திக்கிட்டே வந்தாக்கா ரமலான் மாதத்திலும் இருக்குங்கிறாங்களாம், ரமலான் மாதத்திலும் இருக்குது. அது போல இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கருத்தையும் சொன்னாங்க, நான் ரமலான் மாதத்தில் அது இருக்கிறதையும் பாக்குறேன், அது பெரும்பான்மையா பாக்குறேன். அவங்க வாய்ச்சி காமிச்சிட்டாங்க, பெரும்பான்மையா ரமலான் மாதத்துல தான் இருக்குது, அதுவும் கடைசி பத்துல தான் இருக்கு என்றெல்லாம் சொன்னதையும் சொல்லிட்டாங்க. இப்ப இது எங்க முட்டுக்கட்டை? ரமலான் மாதத்தில் இருக்குது, கடைசி பத்துல இருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இல்ல ஷாபால இருக்குதுன்னாங்களே, மத்தல இருக்குன்னாங்களே, விட்டுற வேண்டியதுதான். ஒருவர் சொன்னால் எல்லாவற்றையும் எடுக்க வேண்டும் அவசியம் இல்லை. ஆனா நூற்றுக்கு நூறு Quran உக்கும் Hadhees உக்கும் முரண்பட்டு சொன்னால் நம்ம ஆட்சேபம் தெரிவிக்கலாம். உதாரணத்துக்கு லைலத்துல் கத்ர் இரவுல தான் இறங்குச்சு அல்லாஹ் சொல்றான். ஒரு நாள் சொல்றேன் லைலத்துல் கத்ர் இரவுல இறங்கல அல்லது லைலத்துல் கத்ர் ரமலான்ல இல்ல வேறதான் அப்படின்றாக்கா நம்ம ஆட்சேபம் தெரிவிக்கலாம். ஆனா அவங்க ரமலான்ல இருக்குது கடைசி பத்து இருக்கு சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு சில விளக்கம் சொல்றான்னு சொன்னா அந்த கருத்து உடன்படவில்லை என்றால் விட்டுற வேண்டியதுதான். நாங்களும் அப்படி விட்டுருவோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, முதல் அமர்வுலேயே தலைப்பு நிரூபணமாகிவிட்டது. என்ன நிரூபணமாகிவிட்டதுன்னு சொன்னா, அது தெளிவா Quran ஆல இருக்குது, Hadhees ல இருக்குது. இந்த இமாம்கள் போட்டு குழப்பின குழப்பத்தினாலதான் விளக்க முடிய மாட்டேங்குன்னு சொன்னோம்ல. அவங்க குழப்பினதை விட்டுட்டு Quran Hadhees மட்டும் எடுத்துக்கிறங்கன்ட்டாரு. குழப்புனதை விட்டு போடுங்க, அப்ப Quran Hadhees தான் நிக்குது. குழப்புனதை தானே கழிக்க சொல்றாங்க. அப்ப அதுல ஒரு பாருங்களேன், அது தப்ப ஒத்துக்கிட்டு இப்படி சொல்லிட்டு போயிட்டா நியாயமா இருக்கு. அதையும் நியாயப்படுத்துக்கு என்ன சொல்றாங்க, சாபானு மத்த மாசம் வருஷம் பூரா சொன்னாலும் ரமலானையும் சொல்லித்தானே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு பொம்பளை அவ புருஷனோடையும் இருப்பா, வேற யாரோடையும் இருப்பாங்கிறோம். சிரிக்க கூடாது, புரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஒரு பொம்பளை வந்து புருஷனோட பாரு, உடனே என்ன கேட்கறாங்க, அதுல என்ன இருக்கு, புருஷனோட இருப்பான்னு வந்துருச்சுல, அப்படி சொல்ல முடியுமா? அப்ப இது முரண்பாடே இல்லையா? அது மாதிரி தானே இருக்கு. ரமலான் அல்லாஹ் சொல்லிவிட்டான்னா ரமலான் அல்லாத சொன்னது குழப்பமா இல்லையா, திமுறா இல்லையா, அல்லாவுக்கு எதிராக யுத்தம் செய்யறதா இல்லையா? இந்த இப்னு அரபிங்கிறவன் அல்லாஹ் சொன்னதுக்கு எதிர்த்து பேசி சொல்லி இருக்கும் போது கோவம் வர மாட்டேங்குது. அல்லாஹ்வுடைய இஸ்ஸத்துல மதிக்கக்கூடியவர்கள் கோவம் வரணும், இப்படி இல்லாம சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல கடைசி பத்துல தேடுங்கன்னு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி சொல்லி இருக்கும் போது அதை கவுண்டர் கொடுத்து வருஷம் பூரா எப்ப வேணாலும் இருக்கு, நான் பார்த்திருக்கிறேன், ரசூல்லா பொய் சொல்லிட்டாங்க, சாபான்ல நான் பார்த்திருக்கிறேனே, ரபியுல் அவ்வல்ல பார்த்திருக்கிறேனே என்று சொன்னா அல்லாஹ்வையும் பொய்யாக்கி ரசூலாயும் பொய்யாக்குனதுல கோவம் வரணும்ல. கோவம் வராம ரமலான் அதை மட்டும் எடுத்துக்கிறேங்கிறாங்க. அப்ப என்னவாயிடுச்சு, நல்லா குழப்பி இருக்கிறாங்க என்பது தெல்ல தெளிவாக நிரூபணமாகிவிட்டது. இவங்க விளக்கம் இல்லாட்டி Quran Hadhees ரொம்ப தெளிவு, முதல் இதுல நிரூபணம் ஆகிவிட்டது தலைப்பு. அடுத்து என்னன்னு கேட்கிறாங்கன்னா, போற போக்குல ஒரு கேள்வியும் கேட்டுக்கிறாங்க. Quran னா மொத்தத்துக்கு தானே Quran ங்கிறது, மொத்த Quran அன்னைக்கு லைலத்துல் கத்ர்ல இறங்குனுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. எது கேட்டாங்கன்னு தெரியல. மொத்த Quran ஐயும் Quran சொல்லலாம், ஒரு பகுதி மட்டும் இறங்கி இருக்கிற நேரத்துல இதை Quran அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எப்படி சொல்லி இருக்கிறான் நமக்கு தெரியும். ஆரம்பத்துல இறங்கின அந்த துவக்கத்துல இறங்கின சூறாக்கள்ல முஸம்மில் சூறா ஒண்ணு இருக்கிறது. அப்ப Quran முழுசும் இறங்கி இருக்கல, அதுக்கு முன்னாடி இக்ரா மட்டும்தான் இறங்கி இருந்தது. அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, ஒரு அத்திரில் Quran ஐ தர்த்தீலா, Quran ஐ அழுத்தம் திருத்தமா நல்லா ஒழுங்கா ஓது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். Quran முழுசா இருந்துச்சாப்ப அப்பதானே ஒரு ரெண்டாவது சூறா இறங்குது, அப்பவே அதை Quran ங்கிறான். அதான் Quran ஐ இறக்கணும்னா அதனுடைய ஒரு பகுதி துவங்கி விட்டாலேயே Quran இறக்குறதுங்கிற அர்த்தம் சொல்லலாம் அப்படிங்கறத அதுக்கு நம்ம பதிலா சொல்லிக் கொள்றோம். அதனால அது வந்து அந்த வாதம் நிக்காது.